சிம்ம லக்னமான நீங்கள் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான உங்களோட குடும்பங்களில் உங்களோட யோசனைகளை கேட்கறது, அதுபோல் எந்த இடத்துலையுமே நீங்கள் சொன்னீங்கன்னா அது உடனே ரீச் ஆகிறது போல், அதுபோல் சிம்ம லக்னக்காரங்க நீங்கள் இருப்பீங்க. அது உங்களுக்கு அப்புறம் உங்களோட இனமே பிறந்திருக்கும். அதாவது சிம்ம லக்னம் நீங்கள் ஆண், அடுத்ததும் ஆணே பிறந்திருப்பான். நீங்கள் சிம்ம லக்னம் பெண், அடுத்ததும் பெண்ணே பிறந்திருப்பான். நீங்கள் வந்து பெண்ணாக இருக்கீங்க, சிம்ம லக்னம், அடுத்தது ஆண் பிறந்திருந்தா அந்த உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அந்த பிள்ளை வந்து கொஞ்சம் மேலே எழுந்து வர்றதுக்கு சிரமமாக இருக்கும். அப்போ இதுக்கு நான் தான் காரணமா அப்படின்னு நீங்கள் சொல்ல தேவையில்லை, எல்லாமே கர்ம வழியில். அப்போ அந்த குழந்தை என்ன மாதிரியான கர்ம வினைகளை கொண்டு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து அது கீழே பிறக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். அது ஒன்று. அடுத்தது சிம்ம லக்னமான நீங்கள் தந்தையை வந்து போற்றி பாதுகாக்கணும், மரியாதை கொடுக்கணும். ஆனால் சொத்துக்கள் எழுதிக்கிறதுல நீங்கள் ஒரு முறை ரிவைண்ட் பண்ணலாம். அதாவது இப்போது நீங்கள் பெண்ணு, சிம்ம லக்னக்காரியாக இருக்கீங்க. அப்போ அது உங்கள் அப்பா ஒரு சொத்து தர்றேன்னு சொல்கிறார், ஒரு 1 லட்ச ரூபாய் உங்களுக்கு தர்றேங்கிறாரு. கண்டிப்பாக உங்களோட துணை பெயர்லேயோ உங்கள் குழந்தைகள் பெயர்லேயோ கண்டிப்பாக எழுதலாம். ஏன்னா உங்கள் பெயரில் எழுதிக்கும் போது அது கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளை கொண்டு வரலாம். இல்லை நான் என் குழந்தைய நான் கடைசி காலத்தில் எனக்கு என்னோடய தாய் வீட்டிலேருந்து வருது, என் பிள்ளைய நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அப்படி ஒரு இது இல்லை ஒரு பயம் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை உங்கள் பேரில் போடும் பொழுது அது ஒரு வட்டிக்காக போடுவீங்க இல்லையா, ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு வட்டி எடுப்பீங்க இல்லையா, அதை விநாயகருக்கு உங்களோட நட்சத்திரத்துக்கு தகுந்தது போல், நீங்கள் இப்போ இது என்ன நட்சத்திரங்கிறத என்னை கமெண்ட்டில் கீழே போட்டிங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தெய்வங்கள் பேரை சொல்லுவேன். இப்போ நீங்கள் வந்து உத்திராடம் நட்சத்திரம், நீங்கள் சிம்ம லக்னம் அப்படின்னா நீங்கள் விநாயகருக்கு அந்த 3 மாதத்துக்கு ஒரு தடவை வரும் பொழுது அங்கே ஒரு 50 ரூபா, இப்போ 1 லட்ச ரூபா உங்களுக்கு தர்றாங்க, 3 மாதத்தில் உங்களுக்கு ஒரு வட்டி ஒரு 3000 ரூபாயே வருது. 50 ரூபா ஒவ்வொரு முறையும் அப்படி நீங்கள் அதை கொடுக்கும் பொழுது அந்த கர்மாக்கள் கரையும். நம்மளோட பரிகாரங்கள் எல்லாமே நம்மளை கொஞ்சம் நிதானப்படுத்துறதுக்கும் நம்மளை யோசிக்கிறதுக்கும் பெரிய அளவில் காற்று புயலாக வருது. அப்போ அந்த இடத்துல ஒரு செவுரு, ஒரு தடுப்பு இருக்கும்போது அது கொஞ்சம் நிதானித்து அந்த காற்று அதை தள்ளி போகுது இல்லையா, அது போல தான் நமக்கு எழுதி வச்சிருக்க விதி எழுதப்பட்டது தான். ஆனாலும் அதை உணரக்கூடிய தன்மை நமக்கு ஒரு பெரிய அங்கலாப்பு, ஒரு மன கஷ்டம் வராதது போல கண்டிப்பாக இந்த கிரகங்கள் இறை சக்தி நம்மளை காப்பாற்றும்.
அதே போல் சிம்ம லக்னமான நீங்கள் ஒரு நல்ல படிப்பு படிச்சிருக்கீங்க, வேலைக்கு போகணுன்னு நினைக்கிறீங்க, இங்கே இல்லை வெளிநாட்டுக்கு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்க ஜோதிடரை கேளுங்க. அதாவது நான் வந்து வெளிநாடு போய் சம்பாதிக்க போகலாமா அப்படின்னு. ஏன்னா நீங்கள் வெளிநாடு சம்பாதிக்க போனீங்க அப்படின்னாவே உங்கள் குடும்பத்துக்காக அங்கே ஒரு கடன் இருக்குது, இல்லாட்டி நீங்கள் போனோன்னையே ஒரு கடன் ஆயிடுது, அது போல தான் இருக்கும். நீங்கள் மனைவி மக்களோட போய் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட குறிப்பு. எனக்கு ஜோதிடத்தோட கட்டங்களை பார்த்து எனக்கு கண்டிப்பாக சொல்ல தெரியாது. ஆனாலும் அந்த நட்சத்திரங்கள், லக்னங்கள், திசைகள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் திசை எப்படி செயல்படுதுங்கிறத நான் ஒரு ரிசர்ச்சாக நிறைய லைப்ரரியில் நிறைய புக்ஸ் எடுத்தோம். பழைய பழைய புஸ்தக கடையில் நான் நிறைய அப்போ எழுதுனவங்களோட அந்த இதெல்லாம் எடுத்தோம். நிறைய நபர்கள்கிட்ட நான் கேட்டோம், அனுபவத்தில் பார்த்தும் தான் நான் சொல்கிறேன். எனக்கு ஜோதிடம் பார்க்க தெரியாது. இதனுடைய அமைப்பு இப்படி இப்படி இருக்குங்கிறத மட்டும்தான் என்னையால் பண்ண முடியும். ஏன்னா எனக்கு ஜோதிடம் கற்றுக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து 8ல் புதன் மறைஞ்சிருக்கிறதால அந்த கலையை கற்றுக்க முடியல. ஆனாலும் என்னோட ஒரு ஆர்வம் மிகுதியில் இதெல்லாம் நான் ரொம்ப துல்லியமாக இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்காக ஆத்மார்த்தமாக நான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஜோதிடரை வெளிநாடு போகிறதா இருந்தால் நீங்கள் ஒரு கன்சல்ட் பண்ணிக்கலாம். சிம்ம லக்னமான நீங்கள் அதாவது எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தில் இறங்கி வேலை செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது. அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே ஓரளவுக்கு செட் ஆகி போயிடுவாங்க. உங்களுக்கு துணைன்னு ஒருத்தங்க வர்றாங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் என்ன இப்படியெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுவாங்க. நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும். அப்போ துணைக்கிட்ட உங்கள் அளவுக்கு அவங்களால ஒரு புரிதல் பண்ணிக்க முடியல, இல்லை உங்கள் அளவுக்கு அவங்களால ஈடு கொடுக்க முடியல அப்படின்னாலும் உங்களுக்கு வாய்க்கிறவங்க ரொம்ப அற்புதமானவங்க. அதை வந்து நீங்கள் உதாசீனப்படுத்தவோ இல்லை எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற அந்த ஒரு மனப்பான்மையிலையோ கொண்டுட்டு போகாமல், எல்லாமே கடவுள் நினச்சா ஒரு நொடி தான், எப்படி வேணாலும் மாற்றி போடும் இல்லையா? அதனால் நீங்கள் அதை வந்து ரொம்ப இணக்கமாக அதை நீங்கள் கொண்டுட்டு போகிறதுக்கு கண்டிப்பாக பழகிக்கணும். உங்கள் அளவுக்கே அப்படிங்கிற எண்ணத்தை அந்த செல்லையே உங்கள் தலையிலேருந்து கழட்டி எடுத்துடணும். இது போல் நான் நிறைய ஜோதிட குறிப்புகள் என்னோடய பிளேலிஸ்டில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச குறிப்புகளை உங்கள் உற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள்.